அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பணப்பாக்கம் ஆர்த்தி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த கொம்பேடு. சக்தி கணபதி நாடக மன்றம், வேலூர் அடுத்த ஒடுக்கத்தூர். வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், சந்தவாசல் நடுக்குப்பம் அடுத்த விநாயகபுரம். மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த சொரையூர். ஆரணி துளசி நாடக மன்றம், ஆரணி அடுத்த வடுகுசாத்து. கலவை குற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், அவலூர்பேட்டை டு கப்லாம்பாடி அடுத்த நொச்சலூர். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த வெள்ளிமேடுபேட்டை. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், காட்பாடி அடுத்த கீழ் முட்டுக்கூர். காஞ்சி கௌரி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த கப்பை. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், காவேரிப்பாக்கம் அடுத்த அகத்தேரிப்பட்டு. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், கலவை அடுத்த மாம்பாக்கம். மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றம், மரக்கோணம் அடுத்த வெள்ளக்குளம். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், திருவலம் அடுத்த ஆரிமுத்து மோட்டூர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், ஆற்காடு டு கண்ணமங்கலம் அடுத்த நாராயணபுரம். ஆரணி சபரி நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மூல நெல்லிமலை. ஆரணி பத்மா நாடக மன்றம், செஞ்சி அடுத்த வடவானூர். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், காட்பாடி அடுத்த சேவூர். ஆரணி நந்தினி நாடக மன்றம், படவேடு அடுத்த ராமநாதபுரம். ஆரணி அசோக் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த தலவானூர். ஆரணி ராஜா நாடக மன்றம், திருக்கோவிலூர் அடுத்த பல்லரிப்பாளையம். ரெண்டு நைட் நாடகம். ராஜா நாடக மன்றம் இன்னைக்கும் பல்லரிப்பாளையம், நாளைக்கும் திருக்கோவிலூர் பக்கத்துல பல்லரிப்பாளையம். அதே மாதிரி இன்னைக்கு ஆர்த்தி நாடக மன்றம் போயிருக்காங்க, செஞ்சி கொம்பேடுன்னு சொல்லிட்டு. அவங்களும் ரெண்டு நைட் நாடகம், இன்னைக்கும் அதே ஊரு, நாளைக்கும் அதே ஊரு. குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், ஆரணி அடுத்த ஒண்டிகுடிசை. ஆரணி பூவரசன் நாடக மன்றம், ஆரணி குன்னத்தூர் அடுத்த புதுப்பாளையம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த கொங்கராம்பேட்டு கேட். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், ஆரணி டு சிறுமூர் அடுத்த எஸ் யு வனம் கிழக்கு கொட்டாமேடு. ஆரணி தனுஷ் நாடக மன்றம், ஆரணி அடுத்த கல்பூண்டி. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி we SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.